விருச்சிக ராசி நபர்களுக்கு ஜூலை மாத பலன் 2025. விருச்சிக ராசி நபர்களுக்கு 7ஆம் இடத்துல தனிச்ச அமைப்புல ஆட்சி பெற்ற நிலைமையில சுக்கிரன் இருக்கு இந்த மாதம். அடுத்ததாக செவ்வாய் 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம். ராசிக்கு நெகட்டிவ் பலன்களை பாசிட்டிவ் மாதிரி கொடுத்து நெகட்டிவ் பலன்களை தரக்கூடிய புதன் 9ஆம் இடத்தில் இந்த மாதம் முழுக்க. ஆக புதனால ஒரு கெடு விஷயங்கள் குறைக்கப்படுகிறது. ஏன்னா அட்டமாதிபதி ப்ளஸ் லாபாதிபதி அப்படிங்கிற ஒரு கணக்கில் இப்போ செவ்வாய் 10ல் இருக்கு இந்த மாதம் முழுக்க ஜீவனஸ்தானம். ஸோ விருச்சிக ராசி நபர்களுடைய திறமைகள் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இந்த மாதம் இருக்கும். விருச்சிக ராசி நபர்கள்ட்ட ஒரு திறமை இருக்கும். இந்த திறமைகள் இது வந்து நாளுக்கு நாள் ஒவ்வொரு வேலையிலையும் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் மற்றவங்க பார்வையில் ஏதோ ஒரு விஷயத்தில் ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் கண்டுக்க மாட்டாங்க, உங்களை அவாய்ட் பண்ணுவாங்க, தள்ளி வைப்பாங்க, இல்லை நோஸ் கட் பண்ணுவாங்க, இல்லை பாடுபட்டது ஒன்றும் பலன் கிடைக்காது. இந்த மாதிரி ஏதோ ஒரு வழியில் உங்களுடைய திறமைகள், உழைப்பு இதெல்லாம் வந்து கண்டுக்காமல் போயிட்டு இருந்த காலங்கள் போக இப்போதைக்கு உங்களுடைய திறமைகளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதாவது நெக்ஸ்ட் லெவல் ப்ரொமோஷன். இது வந்து சம்பள வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு மேனேஜர் போஸ்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் எடுக்கக்கூடாது. பரவலாக இருக்கக்கூடிய எல்லா விருச்சிக ராசி நபர்களுக்கும் இதுதான் மேஜராக பலன். சில நபர் வேலைக்கு போகலாம், சில நபர் தொழில் பண்ணலாம், சில நபர் வீட்லேயே இருக்கலாம், சில நபர் வந்து குடும்பத்துக்காக பாடுபட்டுட்டு இருக்கலாம், சில நபர் ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டீஸில் ஏதாச்சும் ஈடுபாடு காட்டிகிட்டு இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு விதத்தில் அன்றாட லைஃப் வந்து விருச்சிக ராசி நபர்களுக்கு போயிட்டுருக்கு இல்லையா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் விருச்சிக ராசி நபர்களுடைய திறமைகள் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு மாதமாக ஜூலை மாதம் அமையும். இது மட்டும் இல்லாமல் ஒரு எழுத்துப்பூர்வமான விஷயங்கள் கைக்கு கூடி வருவது. சில பேர் தொலை தூரத்தில் போயிருப்பாங்க. தொலை தூரத்தில் இருப்பதற்கான ஒரு அங்கீகாரத்துக்கான ஒரு எழுத்து வடிவில் ஒரு அதாவது கையெழுத்து வாங்கினோம்னா ஒரு விஷயம் நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி. சில பேர் ஃபாரினில் இருப்பாங்க, அந்த சிட்டிசனு பிஆர் இந்த மாதிரி விஷயத்துக்கு அப்ளை பண்ணி அந்த மாதிரி. அதே மாதிரி வேலையில் பர்மனெண்ட்டு, இல்லை வேலையில் அடுத்தது ப்ரொமோஷனு, இந்த மாதிரி நிறைய கேட்டகரிலாம் இருக்குது. தொழில் ரீதியாக ஒரு கௌரவம், சன்மானம், கௌரவம் இதெல்லாம் கிடைக்கிறது. இந்த மாதிரியான எல்லா ஒரு விஷயங்கள். ஸோ உங்களோட திறமைகளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக ஜூலை மாதம் அமையும். ஸோ இந்த அங்கீகாரத்தை பயன்படுத்தி மையமாக வைத்து உங்களுடைய வாழ்வாதாரத்தை சரி செஞ்சுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் அமையும். இல்லை வாழ்வாதாரத்துக்கு என்ன தேவை, நம்ம அடுத்த கட்டத்து இப்போதைக்கு ஒரு கட்டத்தில் நிற்கிறோம், ஒரு சூழ்நிலையில் இது வரைக்கும் ஓரளவுக்கு கடத்தி ரன் பண்ணி கொண்டு வந்துட்டோம். இப்போ அடுத்த கட்டத்துக்கு நம்ம மூவ் ஆகணும். இருக்கிறத விட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நம்மளை வந்து டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய, நம்மளை வந்து டெவலப் பண்ணிக்கணும் அடுத்தது அப்படின்னு ஆசைப்படக்கூடிய விருச்சிக ராசி நபர்களுக்கு இப்போ கிடைக்கக்கூடிய அங்கீகாரத்தை வைத்து நீங்கள் அதை செய்து கொள்ள முடியும். அதற்கான வழிவகை இந்த ஏப்ரல் மாதம் உண்டு. இதனுடைய தாக்கம் எப்படின்னா, சுக்கிரன் 7ல வந்து ஆட்சி பெற்றது தான் மெயின் காரணமாக இருக்கும். ஸோ ராசிநாதன் வலுவாக இருக்கு சிம்ம வீட்டில். ஸோ அதிகார அமைப்புகளில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நபர்களுக்கு இது நல்லாவே பொருந்தும். நான் சொன்ன பலன்கள் ஒரு அதிகாரம் பண்ணக்கூடிய லெவலில் அதிகாரிகள், அரசு, அரசியல், ஆஃபீஸர்ஸ் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அதிகாரம் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நபர்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் பளிச்சுன்னு பொருந்தும், நல்லாவே இருக்கும். இதற்கு ஏழாம் இடத்துடன், ஏழாம் இடம் என்பது நம்மளை தவிர மற்றவர்களை குறிக்கக்கூடியது. எல்லாருமே குடும்ப உறுப்பினர்கள்லேயே நம்ம அப்பா அம்மா வரைக்கும் மற்றவர்களை குறிக்கக்கூடிய மாதிரி ஒரு பலன் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் இடத்து கிரகங்கள் பலனை தரும். அப்போ 7ல சுக்கிரன் ஆட்சியாக இருக்கு. உங்களோட அங்கீகாரத்திற்கும் உங்களோட திறமைகளுக்கும் இப்போதைக்கு அடுத்தவங்களோட ரெக்கமெண்டு உங்களுக்கு பலிக்கும். ஏன்னா ஆட்சி பெற்ற நிலைமையில் இருக்கிறனால ஏழாம் இடங்கிறது அவர்கள் மனசு வைக்கும் பட்சத்தில் சில விஷயத்தை உங்களை வந்து வெளி உலகத்துக்கு முன்னாடி தள்ளி விடுவாங்க. அதாவது உங்களுடைய அந்த அங்கீகாரத்துக்கு சில ரெக்கமெண்டேஷன்கள் நல்ல விதமாக இருக்கும். ரெக்கமெண்டேஷன் சப்போர்ட், நமக்கு வந்து அடுத்தவங்களோட சப்போர்ட்டே இல்லை, நம்மளே பாடுபட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தால் கூட நீங்கள் அடுத்தவங்களோட சப்போர்ட் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். அது உங்களுக்கு நல்ல விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ பிறரால் கெடுதல்கள், பாலிடிக்ஸ், அடுத்தவங்க பாலிடிக்ஸ் பண்ணி என் லைஃப்பை கெடுத்துட்டாங்க, எனக்கு வர வேண்டியது எப்பயோ வர வேண்டியது இன்னும் வரல, இப்படிலாம் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நபர்களுக்கு பாலிடிக்ஸ் இல்லாத ஒரு மாதமாக அடுத்தவங்களுடைய சப்போர்ட்டு, இல்லை அடுத்தவர்கள் சில விஷயத்தில் ஒதுங்குவதால் நீங்கள் அந்த விஷயத்தில் முன்னாடி போவது இப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு சூழ்நிலைகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். ஏழாம் இடத்து சுக்கிரன் ஆட்சி. அதற்கு அடுத்த நிலைமையாக திருமண லெவலில் இருக்கக்கூடிய, திருமண வயதில் இருக்கக்கூடிய, திருமணம் செய்யக்கூடிய முதல் திருமணமோ ரெண்டாம் திருமணமோ எந்த மாதிரி சூழ்நிலையாக இருந்தாலும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாதம் கை கொடுப்பதாக இருக்கும். பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாக முடியும். இழுபறியாக இருந்தால் கூட டக்குன்னு இந்த விஷயங்கள் முடிவுக்கு வந்துடும். நல்ல விதமாக ஒரு பொருத்தம் பார்க்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. ஸோ விருச்சிக ராசி நபர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஓரளவுக்கு கைகூடுவதாக கோச்சார அமைப்புகள் இருக்குது. சுயஜாதக அமைப்பும் நல்லபடியாக இருந்துச்சுன்னா இது உங்களுக்கு 100% ஓகேவாக அமையும். அடுத்ததாக கூட்டுச்சேர்க்கை உங்களுக்கு ஒத்து வரும். கூட்டுச்சேர்க்கை இந்த மாத அமைப்புகளில் கொஞ்சம் ஒத்து வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. கூட்டாளிகளால் யூஸ் கூட்டுச்சேர்க்கை. ஸோ மோஸ்ட்லி விருச்சிகராசி நபர்களுக்கு கூட்டுச்சேர்க்கையில் போக மாட்டீங்க. அப்படியே போனாலும் சண்டை வம்பு பஞ்சாயத்தோடு வந்துடுவீங்க. அதையெல்லாம் தாண்டி ஒரு சில நபர்கள் யாருடையும் சேர்ந்து ஏதாச்சும் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருந்துச்சுன்னா சேர்ந்து பயணிக்கணும், சேர்ந்து செய்யணும், சேர்ந்து ஒரு பொருளை வாங்கணும், சேர்ந்து ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கணும், சேர்ந்து ஒரு விஷயத்தை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த கூட்டுச்சேர்க்கை உங்களுக்கு இந்த மாதம் கை கொடுக்கும். உங்களால் கூட்டாளிகளுக்கும் பயன் வரும். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களால் கூட்டு சேரக்கூடிய நபர்களுக்கும் யூஸ்ஃபுல் வரும். அடுத்ததாக புதன் 9ஆம் இடத்தில் கடக வீட்டில் புதன். அப்போ அந்த கடன் தொந்தரவுகள், அவமானப்பட்டது, அசிங்கப்பட்டது, எழுத்துப்பூர்வமாக ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் பெண்டிங்காக இருக்கிறது, ஏதேனும் வர வேண்டிய லாபங்கள் பாதி தான் வந்திருக்கு, கொஞ்சம் தான் வந்திருக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகள், நடக்கக்கூடிய காரியமே பாதி தொங்கலில் இருக்குது, சில பேர் என்னை வந்து திட்டம் போட்டு கவுத்துட்டாங்க, இந்த மாதிரிலாம் புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த மாத அமைப்புகளில் அப்படியே வந்து செதற அடிக்கப்பட்டது. தேங்காய் உடைச்சா எப்படி செதறி போகுதோ அந்த மாதிரி இந்த கஷ்டமான சூழ்நிலைகள், இறுக்கமான சூழ்நிலைகள் செதறடிக்கப்படும் அப்படிங்கிறது ஒரு அர்த்தமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த கடன் பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 4-5 கடன், 10-15 கடன் வச்சுருக்கீங்கன்னா கூட எல்லா கடன்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு அந்த விஷயத்தை வந்து அந்த டென்ஷனை வந்து குறைக்கிறது. ஸோ கடன்காரங்களுடைய கடன் பிரச்சனைகள் தொந்தரவுகளும் கொஞ்சம் குறையும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதே மாதிரி தான் பாக்கி ஒரு பயந்துக்கிட்டு இருந்த விஷயங்கள், ஐயோ என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு இருந்த விஷயங்கள் கூட அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு வெளில சொல்லிக்காமல் ஒரு பயந்த அமைப்புகளில், ஒரு குழப்ப அமைப்புகளில், ஒரு பதட்ட நிலைமையில இருப்பீங்க. பயங்கிறத விட ஒரு பதட்ட நிலைமையில இருப்பீங்க விருச்சிக ராசி நபர்கள். அந்த பதட்ட நிலைமைகள் இனிமேலுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரவலாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த புதன் வந்து 9ல் இருக்கிறதுனால ஒரு திருப்திகரமாக வரும். நான் கூட என்னமோ நினச்சேன், எப்படி ஆகிடுமோ நினச்சேன், தப்பாக ஆகிடுமோன்னு நினச்சேன், பரவாயில்லப்பா கொஞ்சம் சரியாக தான், நம்ம பக்கம் ஒன்றும் பெரிய மோசம் இல்லை அப்படிங்கிற மாதிரி உள்ளுக்குள்ளேயே நீங்கள் நினச்சிப்பீங்க. வெளில சொல்ல முடியாதுல்ல, உள்ளுக்குள்ளேயே நீங்கள் நினச்சிட்டு சந்தோஷப்பட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் அமையும். ஸோ விருச்சிக ராசி நபர்களுக்கு எட்டா கனி கூட இப்போதைக்கு எட்டக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகிறது.